Hello guys, நான் உங்கள் Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். அதை பார்த்துட்டு அதில் இருக்கக்கூடிய கதையை கேட்டு ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். அதே நேரத்தில் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகேவா? இந்த வீடியோவில் ஒரு அருமையான கதை பார்க்க போகிறோம். சரோஜா ராமமூர்த்தி அவர்கள் எழுதிய கற்பனை கணவன் அப்படிங்கிற ஒரு குடும்ப சிறுகதை கேட்க போகிறோம். சரோஜா ராமமூர்த்தி அவர்கள் எக்கச்சக்கமான சிறுகதைகள், நாவல்கள் எழுதியிருக்காங்க. ரொம்ப யதார்த்தமாக எழுதக்கூடியவங்க. நிறைய பேர்த்துக்கு அவங்களுடைய எழுத்துக்கள் பிடிக்கும், கதைகள் பிடிக்கும். அந்த வகையில தான் இந்த ஒரு கதை கற்பனை கணவன். கதை வாசிப்பது உங்கள் ராஜசேகர். ஒரு குடும்ப சிறுகதை. இவங்க எழுதின நூல்கள் எல்லாமே தமிழக அரசனுடைய நாட்டுடைமை ஆக்கப்பட்டிருக்கு. அதனால் இந்த கதையும் கிரியேட்டிவ் காமன் லைசன்ஸ் கீழே வருது. சரோஜா ராமமூர்த்தியின் கற்பனை கணவன். வருத்தம் தேங்கி அந்த கண்களின் பார்வையைக் கண்டு ரங்கநாதனின் மனம் உருகியது. நட்சத்திர சுடரின் ஒளியை தோற்கச் செய்து கொண்டிருந்த அந்த கண்களின் பிரகாசம் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வருவதை அறிந்த அவர் மனம் வாடியது. வேத பாடசாலையை பெருக்க வந்த சம்பகம் நீண்ட பெருமூச்செறிந்து கொண்டே சரசர சரவென்று பெருக்கிவிட்டு ஓடி மறைந்தாள். அவளுடைய முகம், ஏன் அலட்சியம் அவனுடைய மனதை நோக வைத்திருந்தது. இருந்தாலும் சம்பகம் அவனுடைய பாலிய தோழியாக இருந்து அவனுடன் சகஜமாக விளையாடி மகிழ்ந்த நாட்களின் இன்ப நினைவால் அவளுடைய குற்றத்தை அவன் பொருட்படுத்தவில்லை. சம்பகத்துக்கு இப்பொழுது வயது 16. வசந்தத்தில் மலர்ந்து பிரகாசிக்கும் மலரை போல் இருக்க வேண்டிய அந்த யுவதி வாடி கருகி கொண்டு வருவதன் காரணம் விவாகம் ஆகாததுதான். ராமநாத சாஸ்திரிகள் அவளுக்காக வரன்களுக்கு அலைந்தது கொஞ்ச நஞ்சம் அல்ல. பெரிய பட்டணங்களில் இருக்கும் சாஸ்திரிகளுக்கு வரும் வருமானம் அந்த சிற்றூரில் இல்லை. ஏதோ சாப்பாட்டுக்கு போதுமான அளவு கிடைத்து வந்தது. குடும்பமோ பெரியது. சம்பகம் மூத்தவள். புத்திசாலித்தனம், அழகு, பொறுமை முதலியவை நிறைந்திருந்தன. மேனியில் சாயம்போன சீட்டு சிற்றாடை, கையில் கண்ணாடி வளையல்கள், மூக்கில் ரத்தின மூக்குத்தி, காதில் பழைய தோடு, இவை அவளுடைய அலங்காரங்கள். அவள் தலைமயிர் அழகாக வளைந்து சாட்டை போல் தொங்கிக் கொண்டிருக்கும். குறுகுருவென்று பேசும் கண்கள். வீட்டில் சகலமான வேலைகளையும் அவளே செய்வாள். பெற்றோரிடத்தில் அத்தியந்த பக்தி. ஆனால் அவள் மனம் ஏதோ ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தை நாடி அவளுடைய 15வது வயதிலிருந்து திரிந்து கொண்டிருந்தது. எதிர்வீட்டு மீனாவின் கணவன் பட்டதாரி, பட்டணத்தில் 100 ரூபாய் சம்பளம். அண்டை வீட்டு குந்தளத்தின் கணவன் பம்பாயில் வேலையாக இருக்கிறான். குந்தளம் வந்து இறங்கும் போது அவள் முகத்திலும் அவள் பெற்றோர்களின் முகத்திலும் வடியும் உற்சாகத்தைக் கண்டு தனக்கும் தொலைவிலேயே புக்ககம் வாய்க்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டாள் சம்பகம். ஆஜானுபாகுவாய் பெரிய படிப்பாளியாய் கை நிறைய சம்பாதிப்பவனாய் ஒரு யுவன் அவளது கற்பனையில் வளர்ந்து வந்தான். இரவு கண்களை மூடினால் ஊர் பேர் தெரியாத அந்த சுந்தர புருஷன் அவளை மயக்கி வந்தான். சாஸ்திரிகள் பக்கத்திலே அநேக வரன்களை பார்த்தார். வரன்கள் எல்லாம் ஊர் மணியமாகவும் 15 ரூபாய் சம்பளம் வாங்கும் குமாஸ்தாக்களாகவும் இருந்தார்களே தவிர அவள் கற்பனையில் உருவான சுந்தர புருஷனை காணவே இல்லை. ரங்கநாதன் அவனை அவள் ஒரு பொருட்காகவே மதிக்கவில்லை. மாநிறமாக தலையில் கட்டுக்குடுமியுடன் சுறுசுறுப்பு வாய்ந்தவன் ரங்கநாதன், சாஸ்திரிகளின் சிஷ்யன். அப்பாவை போலத்தானே அவனும் வீடு வீடாக தெரிய வேண்டும். ஊரில் நல்லதும் கெட்டதும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் பிழைப்பேது அவனுக்கு? சம்பகத்தின் மனம் அவனை துச்சமாக உதறி தள்ள ஆரம்பித்தது. ஆனால் ரங்கநாதனின் உள்ளமோ அவளை உயர்ந்த வஸ்துவாக எண்ணி ஆனந்தத்தில் லயித்து வந்தது. ஜாடை மாடையாக, சம்பகம் தீர்த்தங்குடு, சம்பகம் பாடசாலையை பெருக்கி விடுகிறாயா என்று அவன் கேட்பான். சம்பகம் சுளித்த முகத்துடன், ஏன் நீதான் கொஞ்சம் பெருக்கே, எனக்கு வேற வேலை இல்லையா என்பாள். அவளுடைய இனிய குரலை கேட்டதே போதும் ரங்கநாதனுக்கு. சாஸ்திரிகளின் மனைவி சம்பகத்தின் விஷயமாக அவரை ஓயாமல் பிராணனை வாங்க ஆரம்பித்தாள். நான் என்னடி செய்யட்டும், உன் பொண்ணு வாயை திறந்தாதானே, எவன் வந்தாலும் தான் பதிலே இல்லையே என்றார். அவளை என்ன கேள்வி, நாமாக பார்த்து நிச்சயம் பண்ணி தொலைக்க வேண்டியதுதானே என்றாள் அவர் மனைவி. சரிதான், இதிகாசம் புராணம் எல்லாம் படித்துட்டு வயது வந்த பொண்ணா இஷ்டமில்லாம எங்கேயாவது தள்ள சொல்கிறாயா, வேண்டாமடி அந்த பாவம் என்றார் சாஸ்திரிகள். பெற்றவர்களின் இந்த பேச்சு சம்பகத்தின் மனதில் அம்பு போல் பாயும். அப்பா அழைத்து வந்த அடுத்த ஊர் மணியக்காரரையே பண்ணிக்கொண்டு விடலாமா என்று நினைப்பாள் அவள். ஐயோ, உயிருள்ள வரைக்கும் கிராமத்தை விட்டு பட்டணம் என்ற பேச்சே இல்லையே, வேண்டாமடா ஈஸ்வரா, வெளியுலக சம்பந்தமில்லாத இந்த வாழ்க்கை வேண்டவே வேண்டாம் என்று அடுத்த கணம் மனம் சலிப்பாள். சம்பகத்தின் மனம் அவளது கற்பனை புருஷனையே பின்பற்றி சென்று கொண்டிருந்தது. சம்பகத்துக்கு தன்னை பிடிக்கவில்லை, அவள் பெரிய இடத்தை விரும்புகிறாள் என்று ரங்கநாதன் தெரிந்து கொண்டான். கொல்லையில் ஜலம் சேந்தி கொண்டிருந்த சம்பகத்தை அவன், சம்பகம், அடுத்த ஊர் மணியக்காரரை உனக்கு பிடித்திருக்கிறதா என்று கேட்டான். அவள் நெஞ்சில் மறைந்திருந்த துக்கம் குமுறிக்கொண்டு வெளியே வந்தது.
எப்படி எனக்கு பிடிக்கும் ரங்கா, நீ பால்ய சிநேகிதமாயிற்று என்று உன்னிடம் சொல்கிறேன். எனக்கு பட்டணம் போன்ற இடத்தில்தான் வாழ்க்கைப்பட இஷ்டம் என்றாள். அவளுடைய பெரிய கண்களில் ஜலம் தேங்கி நின்றது. அவள் முகத்தை பரிதாபமாக பார்த்தான். ஆமாம் சம்பகம், உன் போன்ற அழகிக்கு அப்படிப்பட்ட இடம்தான் நல்லது. ஆனால் பெரிய இடத்தை பார்க்க அப்பாவுக்கு பணம் இருக்கிறதா என்ன? கொடுத்துத்தான் ஆக வேண்டும். பெண் சுகப்படுவதுதானே முக்கியம். ரங்கநாதன் அவளுடைய முகத்தை கூர்ந்து நோக்கினான். சரிதான், இருக்கிற நிலத்தை விற்று வரதட்சணை கொடுத்து விடச் சொல்கிறாயா? அப்பாவுக்கு சம்மதமானால் எனக்கு தெரிந்த வரன் ஒன்று இருக்கிறது. படித்தவன், பட்டணத்தில் வேலையாக இருக்கிறான். நாளைக்கு உன்னை பார்க்க அழைத்து கொண்டு வருகிறேன். பணம் கொடுக்க சக்தி உண்டானால் முடித்து விடலாம். சம்பகத்தின் வருத்தம் தேங்கிய விழிகள் பிரகாசித்தன. அவள் கண்கள் குபீர் என்று சிவந்தன. நிஜமாக அழைத்து வருகிறாயா ரங்கா என்று ஆவலுடன் அவள் கேட்டாள். ரங்கநாதன் பதில் பேசவில்லை. அவளுக்கு இருக்கும் ஆவலை மௌனமாக அறிந்து கொண்டான். மறுதினம் மாலையில் சம்பகம் தன்னை அலங்கரித்துக் கொள்வதில் ஈடுபட்டிருந்தாள். மாந்துளிர் வர்ண புடவை தன் அம்மாளுடையதை உடுத்திக் கொண்டு கண்ணாடி முன் பார்த்தபோது தன்னை கண்டு அந்த வாலிபன் மயங்கி விடுவான் என்றே நினைத்தாள் அவள். கதிரவன் மறைந்து சுவாமிக்கு விளக்கேற்றியவுடன் அம்மா சம்பகம் என்று சாஸ்திரிகள் கூப்பிட்டார். கூடத்தில் ஊஞ்சலில் அவன் உட்கார்ந்திருந்தான். உண்மையில் அவளுடைய மனதில் குடிகொண்டிருந்த சுந்தர புருஷன் அவன்தான். மெதுவாக குனிந்து நமஸ்காரம் செய்தபோது அவன் சிரித்த புன்சிரிப்பு அவள் மனதை ஆகர்ஷித்தது. சம்பகத்தின் பூரிப்பைக் கண்டு ரங்கநாதன் வருத்தத்துடன் வேறு பக்கம் திரும்பிக் கொண்டான். சம்பகம் உள்ளே போனதும் பண விஷயம் பற்றிய பேரம் ஆரம்பமாயிற்று. நான் குடும்பி, அளவுக்கு மீறி செய்ய என்னால் முடியாது என்று தன் உத்தேசத்தை தெரிவித்தார் சாஸ்திரிகள். பெண் லட்சணமாய் இருப்பாள் என்று சொன்னதன் பேரில்தான் வந்தேன் நான். எங்கள் அந்தஸ்துக்கு தக்கபடி 1000 ரூபாயாவது ரொக்கம் கொடுக்க வேண்டும். இதுவே குறைவு என்று பெரியவர்கள் கோபித்துக் கொள்ளலாம் என்றான் வாலிபன். சாஸ்திரிகள் யாசகம் கேட்கும் தோரணையில் கைகூப்பிக் கொண்டே, நீங்கள் அப்படி சொல்லப்படாது. என் பெண்ணை பற்றி நானே சிலாகித்துக் கொள்வது நல்லதல்ல. சம்பகம் புத்தகத்துக்கு அதிர்ஷ்டமாக இருப்பாள் என்றார். வருங்காலத்தில் ஏதோ நடக்கும் என்று இப்பொழுது விட்டுக் கொடுக்க முடியுமா என்றான் இளைஞன். சாஸ்திரிகள் முகம் சுண்டியவராய் பேசாமல் இருந்தார். பேச்சும் முடிந்தது. சமையல் உள்ளே இருந்த வண்ணம் ஒட்டு கேட்டுக் கொண்டிருந்த சம்பகம் மனம் இடிந்து போனாள். சாஸ்திரிகள் அன்று சாப்பிடும் போது சம்பகத்தை ஏறிட்டும் பார்க்கவில்லை. அவருடைய முகத்தில் வருத்தமும் வெறுப்பும் குடிகொண்டிருந்தன. ஏதோ தந்தையிடம் சொல்ல வேண்டும் என்று நினைத்த சம்பகம் அவரது முகத்தை பார்த்ததும் பேசாமல் இருந்து விட்டாள். இரவு 12 மணிக்கு மேல் இருக்கும். உலகம் உறங்கிக் கொண்டிருந்தது. சம்பகம் சமையல் கட்டில் கண்ணீர் பெருக படுத்துக் கொண்டிருந்தாள். பெற்றவர்கள் இருவருக்கும் ஏற்பட்ட மனக்கசப்பால் அன்று அவளை கவனிக்கவில்லை.
கற்பனையில் அவள் கண்ட யுவன் நிஜமாகவே தோன்றினான். ஆனால் அவளது காதலை கவரவில்லை. அவளுடைய இருதயத்தை தான் பிளந்து விட்டான். படித்தவர்கள் எல்லோருமே இப்படித்தான் இருப்பார்களோ? யார் கண்டார்கள்? நாழிக்கு நாழி ரங்கநாதனின் அன்பு கனிந்த வார்த்தைகளும் பொறுமை நிறைந்த முகமும் அவள் முன் தோன்றின. தன்னிடம் அவன் செலுத்தி வரும் அன்புக்கு பலனாக தன்னுடைய பாராமுகத்தைத்தான் அவன் கண்டான். பாவி சண்டாளி, என்ன காரியம் செய்துவிட்டாய் என்று அவளுடைய மனமே அவளை இடித்து கூறியது. பெருமூச்சுடன் கண்ணீர் வழிய ஆகாயத்தை பார்த்தாள். அது சலனமற்று உலகில் நடக்கும் நியாய அநியாயங்களைக் கண்டு புன்னகை புரியும் வேதாந்தியைப் போல் இருந்தது. எல்லையற்றவனே, இந்த பேதை உள்ளத்தின் துயரை நீ அறிய மாட்டாயா என்று ஏங்கினாள் அவள். ஆம், அவன் அறிந்திருந்தான். இல்லாவிட்டால். அன்புடன் ஒரு கரம் அவளது முகத்தை திருப்பியது. சம்பகம், என்னை தவறாக நினைக்காதே. ஏன் இப்படி வருத்தப்படுகிறாய்? வேறு வரன் கிடைக்காமலா போய்விடும்? அவன் உன்னை அடைய கொடுத்து வைக்கவில்லை என்றான் ரங்கநாதன். அந்த கடைசி வார்த்தையை சொன்னபோது அவனுடைய குரல் கம்மிவிட்டது. சம்பகம் வாரி சுருட்டி கொண்டு எழுந்தாள். அழாமல் தூங்கு சம்பகம். சம்பகம் வருத்தத்தோடு அவனை பார்த்தாள். இந்த மூடப்பெண்ணை நீங்கள் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ரங்கநாதன் திகைத்து நின்றான். நானா? ஆம், நீங்கள்தான். இந்த அபலை பெண்ணை எப்படி ஏற்பது என்று அஞ்சுகிறீர்களா? உங்களது அகண்ட உள்ளத்தின் அன்பு தீக்கு அதை எரித்து புனிதமாக்கும் சக்தி இல்லையென்றா அஞ்சுகிறீர்கள்? இல்லை சம்பகம், ஆனால் நான் பட்டணத்தான் அல்லவே. ஐயோ, ஏன் அந்த மயக்கத்தையே குத்தி காட்டுகிறீர்கள்? இனி நீங்கள் இருக்கும் இடம்தான் எனக்கு பட்டணம். அதுதான் என் சொர்க்கமும். உங்கள் அன்பே எனக்கு போதும். உலகமே வெறுத்தாலும் எனக்கு கவலை இல்லை. ரங்கநாதனின் முகத்தில் புன்முறுவல் தவழ்ந்தது. ஆமாம் சம்பகம், இதெல்லாம் சரி. நீங்கள்தான் என்கிறாயே, இப்படி பேச எப்பொழுது பழகிக்கொண்டாய் சம்பகம்? மாலை வரைவில் நீ ரங்கா என்றுதானே கூப்பிட்டு வந்தாய்? இனிமேல் அப்படி சொல்வது நன்றாயிராது. நாம் இனிமேல் இப்படி தனியாக பேசுவதும் நன்றாக இருக்காது. என்ன தெரியுமா? அப்பாவிடம் இதை நீ சொல்கிறாயா? ம்ஹும். ஆனால் நானே நாளைய தினம் அவரிடம் சொல்லிவிடுகிறேன் என்றான் ரங்கநாதன் சிரித்துக்கொண்டே. அமைதியான இரவில் இரண்டு உள்ளங்களும் அமைதி அடைந்து ஆனந்தத்தில் ஆழ்ந்தன. கற்பனை கணவன் சிறுகதை முற்றும். இந்த சிறுகதை 1947 வெளிவந்தது. சரோஜினி ராமமூர்த்தி அவர்கள் எழுதின கதை எல்லாமே முடிவுல ஒரு சிறப்பான எண்டிங்காக தான் இருக்கும். ஒரு நல்லபடியாக தான் அந்த கதையை முடிச்சிருப்பாங்க. இது அவங்களுடைய பெரிய ஸ்பெஷல். நிறைய பிரச்சனைகளை உள்ள சொல்லியிருந்தாலும் எண்டு பார்த்தீங்கன்னா அந்த கதையினுடைய முடிவு மங்களகரமாக இருக்கும்.